கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நாலு ஒரு காரியத்தை குறித்து நினைக்க போகிறோம். சங்கீதம் நாற்பதுல மீண்டும் ஐந்தாவது வசனம் வாசிக்கலாமா? எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நீங்கள் எங்கள் நிமித்தம் செய்த உம்முடைய அதிசயங்களும் உம்முடைய யோசனைகளும் அநேகமாக இருக்கிற. நேற்று தினத்துல அதிசயங்களை குறித்து தியானிச்சோம். இன்றைக்கு யோசனை. ஆமென். உம்முடைய யோசனைகளும் அநேகமாய் இருக்கிறது. யோசனை அப்படின்னா என்னங்க? என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கிறீங்களா? பாருங்க, பேசும்போது கூட யோசித்து அப்படின்னு சொல்றாங்க. யோசனை அப்படின்னா என்ன அப்படின்னா, நான் எனக்குள்ள நினைக்கிறது யோசனை, மற்றவர்கள் எனக்கு சொல்வது ஆள் யோசனை, ஆலோசனை. சரிங்களா? அப்ப இன்னைக்கு எனக்குள்ள நான் என்னெல்லாம் நினைக்கிறேனோ என் நினைவுகள் அந்த பெயர் கொண்டு உருவாகிறது யோசனைகள். அப்ப இந்த இடத்துல வேதத்துல எழுதப்பட்ட காரியம் என்னன்னா, உம்முடைய அதிசயங்கள் உம்முடைய யோசனைகள் அநேகமாய் இருக்கிறது. கர்த்தர் எனக்காக என் தேவனாகிய கர்த்தர் நீர் எங்கள் நிமித்தம் செய்த அதிசயம் செய்தார். ஓகே, ஆனா என்னை யோசிச்சுட்டே இருக்காராம். இப்ப யோசனை யார் மேல இருக்குங்க? உங்க மேல இருக்கு. ஆண்டவருடைய யோசனையே உங்க மேலே இருக்கு. நினைவை தாண்டி ஒரு காரியம், அதுதான் யோசனை. அது வந்து உங்க மே உங்க மீதிலே கர்த்தர் அப்படி யோசிச்சுட்டே இருக்காரு. அப்ப இது வந்து பெரிய ஆச்சரியமா இருக்குன்னு சங்கீதக்காரர் எழுதி வைத்திருக்கார். அன்னைக்கு அது நமக்கு ஒரு யோசனை இருக்குமானால், நீதிமொழிகள் இருபது பதினெட்டு சொல்லுகிறது, ஆலோசனையினால் எண்ணங்கள் ஸ்திரப்படும், நல் யோசனை செய்து யுத்தம் பண்ணு. ஆமென். இந்த யோசனையில என்ன நடக்கும் அப்படின்னா, யுத்தங்கள் நடக்குமா தெரியுங்களா? நம்ம முதல்ல நம்ம ஆண்டவர் சமூகத்துல வருவதற்கு முன்பாக முழங்கால் படியிட்ட உடனே ஜெபிச்சிட முடியாது. ஜெபம் வந்து உடனே பரலோகத்துக்கு நமக்கு ஒரு கனெக்ஷன் உண்டாகி உடனே ஆவியில் நிரம்பி அந்நிய பாஷை பேசி கர்த்தருக்கு நமக்கு ஒரு பெரிய உறவு வந்துடாது. முழங்கால் படியிட்ட உடனே நிறைய சிந்தனைகள் வரும், நிறைய யோசனைகள் வரும், நிறைய காரியங்கள் வரும். முடிஞ்சு போன விஷயத்தை கூட நம்ம இப்படி செஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு யோசிப்போம் பாருங்க. இதெல்லாம் வரும். ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீ எப்பொழுதெல்லாம் நீங்கள் எப்பொழுதெல்லாம் தெய்வ சமூகம் வரீங்களோ அப்ப யுத்தம் பண்ணுங்க, நல் யோசனை செய்து யுத்தம் பண்ணுங்க. உங்க உங்களுடைய சிந்தையில ஒரு யுத்தம் நடக்கட்டும். நமக்கு நம்ம நார்மலாவே நமக்கு யுத்தம் வந்து இங்க இல்லைங்க, வான மண்டலத்துல இருக்கு. சரிங்களா? அப்ப நம்ம யுத்தம் பண்ணணுமா? யோசனையில முதல்ல யுத்தம் பண்ணணும். யோசனையில ஒருத்தவங்களை வெறுக்கிறோமா? யோசனையில நேசித்து யுத்தம் பண்ணுங்க. யோசனையில ஒருத்தவங்களை சபிக்கிறோமா? நேசித்து யுத்தம் பண்ணுங்க. யோசனையில ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களை குறித்ததான தவறான எண்ணங்கள் இருக்கா? அவர்களை குறித்த நல்ல எண்ணங்களை வைத்து யுத்தம் பண்ணுங்க. ஆமென். முதல்ல ஆண்டவருடைய யோசனையில நீங்களும் நானும் இருக்கணும்னா நம்ம யோசனையில எப்படி இருக்கணுமா? சரியா இருக்கணும். ஆமென். எஸ் எரேமியா புத்தகத்துல இருபத்தி ரெண்டுல சாரி முப்பத்தி ரெண்டுல பத்தொன்பதாவது வசனம் எப்படி சொல்லுகிறது? யோசனையிலே பெரியவரும் செயலிலே வல்லவருமாய் இருக்கிறீராமே. அவர் எப்படிப்பட்டவராங்க? யோசனையில பெரியவர், செயலில வல்லவர். ஆமே. இன்னைக்கு யோசிக்கிறதே நாம தான் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உங்களை குறித்து என்னை குறித்து பரலோகம் யோசனையா இருக்கிறது. தேவன் யோசித்து கொண்டு இருக்கிற அந்த பெரிய விஷயத்தை இன்றைக்கு நம்ம கற்றுக்கொண்டு இருக்கிறோம். அதனால இன்றைக்கு தெய்வ பிள்ளைகளே, அவருடைய யோசனையில நீங்க இருக்கணும்னா நான் சொன்ன மேற்படி சொன்ன அந்த யோசனையில யுத்தம் பண்ணி ஜெயம் பெற்றவர்களா இருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? நல்ல தெய்வமே, இந்த நாள்ல ஆண்டவரே நாங்கள் தியானித்த போது சந்தோஷப்படுகிறோம். எங்க யோசனை உங்க யோசனையில நாங்க இருப்பதற்காக நன்றி சொல்லுகிறோம் ஐயா. எங்களை நினைத்திருக்கிறீங்க, நினைவா இருக்கிறீங்க, அதற்காக நன்றி. இந்த பிள்ளைகள் கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும், கேட்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த நாமத்தை நீங்க ஆசீர்வதிப்பீராக. கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சியாக நாள் ஒரு காரியத்தை குறித்து எனக்கு போறோம். சங்கீதம் நாற்பதாவது அதிகாரத்துல ஆறாவது வசனம் வாசிக்கலாமா? பலியும் காணிக்கையும் நீர் விரும்பாமல் என் செவிகளை திறந்தீர், சர்வாங்க தகன பலியும் பாவ நிவாரண பலியும் நீர் கேட்கவில்லை. ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு பலிகளை குறித்து சில காரியங்களை தியானிக்க போகிறோம். இங்கே சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது பலியும் காணிக்கையும் நீர் விரும்பாமல். ஆமேன். ஆனா வேதத்துல பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல கர்த்தர் பலியை விரும்பினார். எதற்காக பலியை விரும்பினார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆதி நாட்கள பாவம் செய்த பொழுது அந்த பாவத்திற்கான பரிகாரம் ஒன்றும் இல்லை. ஆனா இன்றைக்கு பரிகாரம் ஒன்றும் இருக்கிறது. என்னன்னா சிலுவை. சிலுவையிலே சிந்தப்பட்ட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரத்தம் தான் பரிகாரம். சரிங்களா? ஒருத்தர் பாவம் செஞ்சுட்டாங்க. இப்ப நான் பாவம் செஞ்சிருந்தேன். அப்ப பாவம் செய்து திரும்ப தேவனுக்குள்ள நான் வரும் பொழுது ஆண்டவர் என்னை முற்றிலுமா ரத்தத்தினால கழுவி என்னை மீட்டு எடுத்து விட்டார். இனி இவன் பாவி அல்ல. ஆமென். அப்படின்னா இன்னைக்கு யோசிச்சு பாருங்களேன், அந்த விதமான நிச்சயத்தை இந்த இந்த நாட்களை நம்ம பெற்றுக்கொள்கிறோம். இயேசு கிறிஸ்துடைய சிலுவைக்கு பின்பாக நம்ம பெற்றுக்கொள்கிறோம்னா, ஆதி நாட்களை பலி ஒரு காரியமாக இருந்தது. குடும்பங்களில பலி கொடுக்கிற காரியம் நிறைவாய் ஐந்து விதமான பலிகள் இருந்து அந்த பலிகள் அவங்க செலுத்திக்கிட்டே தான் இருந்தாங்க. அப்ப சங்கீதக்காரன் அந்த நாட்கள தான் எழுதுறான், நீ பலி காணிக்கை விரும்பாமல். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை யோசித்து பாருங்க, பலி கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிற காலத்துல இவன் எழுதியிருக்கா. ஏன் அதை கர்த்தர் விரும்பல அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சாமுவேல்ல ஒரு காரியத்தை வாசிக்கலாம். என்னன்னா, சாமுவேல சாமுவேல் சவுல ராஜாவாக அபிஷேகம் பண்ணி அவனை வந்து அஹ் பெரிய நிலையில கர்த்தர் கொண்டு வந்து வைத்திருந்தார். ஆனா அஹ் சவுல் இடத்துல ஆண்டவர் சொன்னார், நீ அமலேக்கிய பட்டணங்களுக்கு போய் அதை பிடித்து சுட்டெரித்து விலங்குகள் எல்லாவற்றையும் சுட்டெரிக்கணும். அவன் என்ன செஞ்சிருவானா, எல்லாவற்றையும் சுட்டெரிச்சுட்டு ஆடு மாடுகளை பிடிச்சிட்டு வந்துருவான். காரணம் என்ன, அது கொழுத்ததா இருக்கிறது அப்படின்னு அவன் நினைத்தான். அவன் மாம்ச கண்களை பார்க்கிறான். காரணம், அதை ஏன் ஆண்டவர் சுட்டெரிக்க சொன்னார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்றைய நாட்கள்ல அமலேக்கியர்கள் விலங்குகளோடு புணர்ச்சி கொண்டார்கள். விலங்குகள் என்ன செய்தாங்க? உறவு கொண்டாங்க. இது கர்த்தருக்கு பிரியமற்ற காரியம். அதனால்தான் அவர் எல்லாவற்றையும் தீட்டுள்ளதாக எண்ணினார். ஆனா அது அவனுக்கு புரியல பாருங்க. அதனால அவன் எல்லாவற்றையும் எடுத்துட்டு வந்துட்டான். நான் கர்த்தர் சொன்னது எல்லாவற்றையும் செஞ்சுட்டேன் அப்படிங்கிறான். வாசிக்கலாம். ஒன்று சாமுவேல் பதின பதினைந்தாம் அதிகாரத்துல சாமுவேல் கேட்கிறாரு, நீ வந்து எல்லாவற்றையும் செஞ்சுட்டியா? செஞ்சுட்டேன் அப்படின்னா இருபத்தி ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமா இருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். ஆமேன். பலியை பார்க்கல என்ன வேணுங்க? கீழ்ப்படிதல். ஆமேன். இன்னைக்கு பலி கொடுக்கிறோம், என்னத்துக்காக பலி கொடுக்கிறோம் அப்படிங்கறத உணர்ந்து பலி கொடுக்கணும். இப்ப நாம் பலி கொடுக்க போறது இல்லை, ஆண்டவர் சமூகத்துக்கு வருகிறோம். வந்த உடனே பலியான இயேசு கிறிஸ்து கிட்ட வந்து நம்ம ஜெபிக்கிறோம். என்னத்துக்காக வந்திருக்கிறோம்? ஆமேன். கீழ்ப்படிதல் ஆண்டவர் எதிர்பார்க்கிறதான், பலியல்ல இரக்கத்தையே. ஆமேன். அப்ப இன்னைக்கு அந்த இரக்கத்திற்காக கெஞ்சணும். அப்ப நாம இன்னைக்கு தெய்வ சமூகத்துக்கு வரனா ஆண்டவரே கீழ்ப்படிதலோடு வர எனக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவர்கிட்ட அதை தான் கேட்கணும். பாருங்க, என் செவிகளை திறந்தீர், செவி கொடுத்தலே, வார்த்தைக்கு செவி கொடுத்தலே உத்தமம்னு சாமுவேல் சொல்றாரு பாருங்க. செவி கொடுத்து என் செவிகளை திறந்தீர், சர்வாங்க தகன பலியும் பாவ நிவாரண பலியும் நீர் கேட்கவில்லை. ஆமென். அப்படின்னா இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளை தேவ சமூகத்துக்கு தேவனுடைய பாதத்துக்கு வந்து நன்மைகளை பெற்றுக்கொள்ள நினைக்கிற நீங்கள் நானும் முதலாவது கீழ்ப்படியணும், ரெண்டாவது செவி கொடுக்கணும். இதுதான் பலிக்கான முதல் முதல் என்ன சொல்றது காரியம். அப்ப இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளா நீங்கள் நானும் அதை செய்ய கர்த்தர் காத்திருக்கிறார். அதனால இன்றைக்கு உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிச்சயத்தோட நம்ம ஜெபிக்கலாம். கர்த்தாவே, உங்க சமூகத்துக்கு வருகிறோம். கர்த்தர் இந்த நாளிலே பலி அல்ல அப்பா, நீங்க எங்களுக்கு கீழ்ப்படுதலையும் செவிகொடுத்தலையும் இன்னைக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீங்க, அதற்காக நன்றி. நீங்களே எங்களுக்கு பலியானீர் ஐயா. அந்த பலியை நாங்க ஏற்றுக்கொள்கிறோம். அந்த பலியிலே நாங்கள் அப்பா கழுவப்பட்டவர்களா, அந்த பலியினாலே நாங்கள் அப்பா சுத்திகரிக்கப்பட்டவர்கள், அந்த பலியினாலே நாங்கள் ரட்சிக்கப்பட்டவர்களாய் மாற எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. ஒவ்வொருவரும் அதை கேட்கிற ஒவ்வொருவரும் கேட்க போகிற ஒவ்வொருவரும் அப்படி நீங்கள் மாற்ற போகிற கிருபைக்காக நன்றி. கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நாள் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீதம் ஆறு எட்டாவது வசனம் வாசிக்கலாம். என் தேவனே, உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன், உமது நியாய பிரமாணம் என் உள்ளத்திற்குள் இருக்கிறது என்று சொன்னேன். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நாள்ல பிரியமானதை செய்ய விரும்புகிறேன். ஆண்டவர் நம்ம நம்ம பார்த்து என்ன சொல்றாருங்க? யோவான்ல பிரியமானவனே உன் ஆத்துமா வாழ்வது போல. ஆமென். நம்மை பார்த்து கர்த்தர் பிரியமானவன் சொல்றாரு. அதுக்கு என்னன்னா, அவருக்கு பிரியமா வாழுகிற பிள்ளைகளை பார்த்துன்னு அர்த்தம். எல்லாரையும் இல்ல, அவருக்கு பிரியமா யாரெல்லாம் வாழறாங்களோ அவர்களை பார்த்து பிரியமானவனே அப்படின்னு கூப்பிடுறாரு. தானியேலை பார்த்து எப்படி சொல்றாரு? பிரியமானவனே, நீ முழங்கால் படியிடுவதற்கு முன்பாகவே உன் மன்றாட்டு கேட்கப்பட்டது, உன் ஜெபம் கேட்கப்பட்டது இல்லைங்களா? அப்ப இந்த பிரியமானவர்கள் அப்படிங்கிறது யாருங்க? எப்படி பிரியமானவர்களா இருக்க முடியும்? மனுஷனை பிரியப்படுத்த இன்னைக்கு உலகத்துல எவ்வளவு பாடுபடுறோம் தெரியுங்களா? எல்லாரையுமே, ஈவன் நம்ம வீட்டுல இருக்கிறவங்க, வெளியில இருக்கிறவங்க பிரியப்படுத்துவதற்காக, அவர்களை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காக, அவர்களை திருப்தியாக்குவதற்கோ அவர்களை பிரியப்படுத்துவதற்கோ அவ்வளவு பிரயாசப்படுகிறோம். இன்னைக்கு தேவனை பிரியப்படுத்த விரும்புகிறோமா? சரிங்க, மனுஷனை பிரியப்படுத்துறதுன்னா தெரியும், ஏதோ ஃபுட் வாங்கி கொடுக்கலாம். உணவு பிரியவர்களுக்கு உணவு வாங்கி கொடுத்தா பிரியமாயிடுவாங்க. ட்ரெஸ் வாங்குறவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தா பிரியமாயிடுவாங்க. ஈவன் இன்னும் கொஞ்சம் ஆடம்பர செலவுகள் இருக்கிறவங்களுக்கு அதை செஞ்சுட்டா அவங்க பிரியமாயிடுவாங்க இல்லைங்களா? இதுதான் ஒரு வீடு கேட்கிறாங்களா, கார் கேட்கிறாங்களா, என்னவோ அதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டா பிரியமாயிருவாங்கன்னா கிடையாது. அடுத்த நிலைக்கு போயிடுவாங்க அவங்க, அது வேற விஷயம். இதெல்லாம் வந்து தெரியும், அதனால நான் பிரியமா இருக்கிறேன். ஆனா ஆண்டவருக்கு என்ன பிரியம் அது எனக்கு தெரிஞ்சாதானே நான் பிரியமா இருக்க முடியும். ஜெபிக்கிறது பிரியமா, துதிக்கிறது பிரியமா, வேதம் வாசிக்கிறது பிரியமா, சபைக்கு வர்றது பிரியமா, அவரை ஆராதிக்கிறது பிரியமா? இதெல்லாம் ஒரு விதமான பிரியம்தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா இது எல்லாவற்றுக்கும் முன்னாக அவருக்கு மிகுந்த பிரியமான ஒரு விஷயம் இருக்கிறது. அது என்னன்னா அன்பு. ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, அதுதான் அவருக்கு பிரியம், அன்பு. உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் நீ அன்பு கூறுவாயாக. ஆமென். இது ரொம்ப கஷ்டமான வேலை இல்லைங்க. நாம எல்லா இடத்துலயும் அன்பு கூற ரெடியா தான் இருக்கிறோம். ஆனா நம்ம நிந்திக்கிறாங்க, அவமானப்படுத்துறாங்க, நம்ம மேல பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்றாங்க, நம்மளை வந்து நோகடிக்கிறாங்க இல்ல? இப்படிப்பட்ட ஜனங்களை எப்படிங்க நேசிக்கிறதுனா, இதுதான் கர்த்தர் நமக்கு கொடுத்த பிரமாணம். ஆமென். இப்படிப்பட்டவர்களை தான் நீங்க நேசிக்கணும். அன்பு செய்கிறவர்களையே, என்னை நேசிக்கிறவங்களையே நான் நேசிச்சா அதுல பிரயோஜனம் இல்லை அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. அதுல ஒரு பெரிய, அது நேசிக்கலாம், ஒண்ணு அதுல பெரிய ரிசல்ட் உங்களால பார்க்க முடியாது. ஆனா என்னை நேசிக்காத ஒருத்தரை நான் நேசிக்கணும், என்னை வெறுக்கிற ஒருத்தரை நான் நேசிக்கணும். அதை நேசிக்க கர்த்தர் விரும்புகிறார். நீங்க நினைக்கலாம், என்னால அப்படி நேசிக்கவே முடியலையே அப்படின்னா ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரை சார்ந்து கொள்ளுங்க. ஆண்டவரே, நீங்க எப்படிப்பா யூதாசை நேசித்தீங்க, நீங்க எப்படி சிலுவையில யூதர்களை நேசித்தீங்கன்னு ஆண்டவர்கிட்ட கேளுங்களேன். இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு அதை கற்றுத்தர விரும்புகிறார். அதனால இந்த நேசிப்பை ஆண்டவர் விரும்புகிறார். நம்ம நம்ம எப்படித்தான் நம்மளை நிந்திச்சாலும் சரி, நான் சரியா செய்யறேன், ஆனா தப்பா செய்யற ஒருத்தர் என்னை பார்த்து என்ன தப்புன்னு சொல்றாங்களா அவங்களை கூட நீங்க நேசிக்கத்தான் வேணும். ஆமென். அதனால ஆண்டவர் சொல்லுங்க, இவர்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. ஆண்டவர் சொன்ன மாதிரியே சொல்லி ஜெபம் பண்ணிட்டு அவங்கள நேசிங்க. அவங்கள முன்னாடி நிறுத்தி வச்சு பார்த்து அவங்க கூட பேசுங்க. அவங்களுக்கு நீங்க என்னெல்லாம் அட்வைஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள ஆவியில நிறுத்தி வச்சு அவங்கள அட்வைஸ் பண்ணுங்க. அவங்களுக்கு சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினாலே இதை நான் உனக்கு சொல்றேன் சொல்றேன்னு சொல்லுங்க. இது கட்டாயம் அவர்களுக்குள்ளாக பரிசுத்தவானவர் கொண்டு போவார். ஆமென். அதனால இன்றைக்கு ஒரு நல்ல அற்புதமான ஐக்கியத்தை கர்த்தர் விரும்புகிறார். அதனால நான் பிரியமானதை செய்ய விரும்புகிறேன். ஆஹ் இவன் வந்து சங்கீதக்காரன் விரும்புறாராம். ஏன் பவுல் கூட விரும்பினார்ல, ஆண்டவருக்கு பிரியமானதை செய்யறதுக்கு தான் அவர் விரும்பினார். செய்ய முடியாதபடி நான் செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனா என்னால செய்ய முடியல. நான் செய்ய வேண்டாம்னு நினைச்சதை நான் செய்யறேன், அது எனக்குள்ள இருக்கிற பாவமே அப்படின்னு பவுல் சொல்றாரு. அப்ப இன்னைக்கு நிர்பந்தமான மனுஷர்கள் நீங்களும் நானும் தான். பவுல் சொல்வது போல நிர்பந்தமான மனுஷர்கள் நீங்களும் நானும் தான், இல்லைன்னு சொல்லுது. ஆனா அப்படிப்பட்ட மனிதர்களாக நாமும் கூட அவருக்குள்ள உண்மையா வாழ முடியும். உண்மையா அவருக்கு பிரியமானது செய்து வாழ முடியும். அதனால இன்றைய நாள்ல கர்த்தர் உங்க கூட பேசியிருக்கிறார். நியாயப்பிரமாணங்களை உள்ளத்துக்குள்ள வைத்து அதன் பிரகாரம் வாழ ஆரம்பிங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில பெரிய அற்புதங்களை பார்ப்பீங்க. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தெய்வமே, இந்த நாளில ஆண்டவரே உமக்கு பிரியமானதை செய்து உமக்கு பிரியமானவர் பிரியமானவர் என்று பெயர் எடுக்க எனக்கு கிருபை தருவீராகப்பா. இந்த நாளை கேட்ட சத்தியத்திற்காக நன்றி. இதை கேட்கிறேன், கேட்க போகிறேன் ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதியும். கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நாள் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீதம் நாற்பதுல ஒன்பதாவது வசனம் வாசிக்கலாமா? மகா சபையிலே நீதியை பிரசங்கித்தேன், என் உதடுகளை மூடேன், கர்த்தாவே நீரே அதை அறிவீர். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை தாவீது சொல்லும் பொழுது மகா சபையிலே, சபை அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஜனங்கள் கூடுகிற இடம் அப்படின்னு சபை என்று சொல்லப்படுகிறது. அதுதான் சபை இல்லைங்களா? சபை எங்கு முதல் முதலாக தொடங்கப்பட்டது அப்படின்னா பழைய ஏற்பாட்டு நாட்களிலே தொடங்கப்பட்டாச்சு. பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல எங்க தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னா வனாந்தரத்துல தொடங்கப்பட்டது. ஜனங்கள் எகிப்துல அடிமையா இருந்து வனாந்தரத்துக்கு போனாங்க இல்லையா, கானானை நோக்கி டிராவல் பண்றாங்க. அங்கதான் முதல் முதல் சபை உருவாச்சு. சபை மட்டும் உருவாகல, அங்க ஞானஸ்தானமும் உருவாச்சு. செங்கடல்ல அவங்க இக்கரையில இருந்து அக்கறைக்கு போனது ஞானஸ்தானத்துக்கு ஒப்பாக பேசப்படுகிறது. அப்படின்னா யோசித்து பாருங்கள், இந்த சபையில இந்த மகா சபை, அது இந்த மாதிரி சபை கிடையாது. கிட்டத்தட்ட பர்டிகுலரா அது இருபது லட்சம் பேருன்னு சொல்றாங்க. ஆனா பெண்கள் குழந்தைகள்லாம் சேர்த்து நம்ம ஒரு இமேஜின்ல பேசுவோம், கிட்டத்தட்ட ஒரு அறுபது லட்சம் பேர் இருந்திருப்பாங்க நான் விசுவாசிக்கிறேன். ஒரு ஐம்பது அறுபது லட்சம் பேர். அப்ப அவ்வளவு பெரிய சபை இல்லைங்களா? அதுல மோசே தான் என்ன செய்யறாருங்க, பிரசங்கம் பண்றார். இங்க தாவீது சொல்லுகிறார், நான் மகா சபையில பிரசங்கித்தேன். இன்னைக்கு தேவ பிள்ளைகளை நம்ம பிரசங்கிக்கிறவங்களா இருக்கலாம், ஒருவேளை ஊழியக்காரங்களா இருக்கலாம், வீட்டு ஜெபம் நடத்துறவங்களா இருக்கலாம், உங்க வீடு சொந்த வீட்டுல நீங்க உங்க வார்த்தை கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கிறவங்களா இருக்கலாம். What ever it is, ஏதோ ஒரு பிரசங்கம் பண்ற இடத்துல நீங்க இருக்கீங்கன்னா அந்த பிரசங்கத்துல என்ன இருக்கு அப்படின்னு சங்கீதக்காரன் சொல்லி கொடுக்குறான் பாருங்களேன். என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீதியை பிரசங்கித்தேன். என்னத்தை பிரசங்கிக்கணுமா? நீதிதான். உங்க பிரசங்கம், நீங்க பேசுகிற வார்த்தை எதை முற்றிலுமாய் சார்ந்திருக்கணும்? நீதியை சார்ந்திருக்கணும். நீதினா என்ன அப்படின்னா இயேசு கிறிஸ்து, இயேசு கிறிஸ்துவை சார்ந்த விஷயங்களை தான் நீங்களும் நானும் பேசணும். நம்முடைய சொந்த பெருமைகளை பேசுவதற்கான இடம் கிடையாது. அது என்ன இடம் அப்படின்னா மகா சபை என்றால், சபை என்றாலே என்ன பேசப்படும்? நீதியை பேசணும். ஆமென். கர்த்தர் விரும்புகிற காரியங்களை பேசணும், கர்த்தருக்கு சித்தமான காரியங்களை பேசணும். அதான் கர்த்தர் இங்க விரும்புகிறார். அது மாத்திரம் இல்ல, என் உதடுகளை மூடேன். ஆமென். இன்னைக்கு நமக்கு கர்த்தர் தந்திருக்கிற வாய் எதற்காகனா கர்த்தருடைய வார்த்தையை அறிவிப்பதற்காக தான். ஏன் நான் வந்து மௌனமா இருந்தேன்னா யூதருக்கு சகாயம் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழுமும் அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த வார்த்தையின் பிரகாரம், மொர்தெகாய் எஸ்தருக்கு சொல்லப்பட்ட அந்த வார்த்தையின் பிரகாரம், ஒருவேளை இன்றைக்கு எனக்கு பிரசங்கிக்கிற தாளந்து இருந்து நான் அதை பிரசங்கிக்காம, கர்த்தருடைய நீதியை பிரசங்கிக்காம நான் வந்து என்னுடைய சுயத்துல நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், எனக்காக நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னா அது பாவம் என்று வேதம் சொல்லுகிறது. என் உதடுகளை மூடி, நான் அப்படி என் உதட்டை மூடி வைக்கணும்னு இல்லை. கர்த்தர் என்னை எதற்காக இந்த பூமிக்கு அனுப்பினாரோ அவருடைய திட்டம் என்னவோ அதை செய்யும்படி நான் என்னை அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு செபிக்கணும். அது கர்த்தாவே நீர் அதை அறிவீர். ஆமென். இதை கர்த்தர் அறிந்திருக்கிறார் இல்லைங்களா? அதனால இன்றைக்கு ஆண்டவர் உங்க கூட பேசுற வார்த்தை என்னன்னா, சபையில மாத்திரமில்ல, எந்த இடத்துல நீங்க பிரசங்கம் பண்ணாலும் நீதியை பிரசங்கம் பண்ணுங்க. ஒன்று. ரெண்டாவது, நம்ம உதட்டை மூடிக்கிட்டு இருக்க கூடாது. எங்கவாவது எந்த இடத்திலாவது பயப்படாம அவருடைய நீதியை பிரசங்கிக்க கற்றுக்கொள்ளுங்க. நிச்சயமா உங்களை கர்த்தர் பயன்படுத்துவாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தெய்வமே, இந்த நாள் எங்க கூட பேசியிருக்கீங்க, நல்ல வார்த்தைக்காய் கொடான கொடி ஸ்தோத்திரம். நாங்க நீதியை பிரசங்கிக்கிறவங்களா, உண்மை பிரசங்கிக்கிறோம் பிரசங்கிக்கிறவங்களா நாங்க இருக்கணும்ப்பா. எங்க உதடுகளை மூடாம இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. சங்கீதக்காரன் போல நாங்கள் வாழ உதவி செய்யுங்க. கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நாள் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீத நாற்பதுல பத்தாவது வசனம் வாசிக்கலாமா? உம்முடைய நீதியை நான் என் இருதயத்துக்குள் மறைத்து வைக்கவில்லை, உமது சத்தியத்தையும் உமது ரட்சிப்பையும் சொல்லி இருக்கிறேன். உமது கிருபையும் உமது உண்மையும் மகாசபைக்கு அறியாதபடி நான் ஒளித்து வைக்கவில்லை. ஆமென். ஒளித்து வைக்கவில்லை. இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளை நம்ம இருதயத்துக்குள்ள மறைத்து வைக்க கூடாது. எதையும் சத்தியத்தை மறைத்து வைக்கக்கூடாது. சத்தியத்தை அறிவிக்க கூடாதபடி அடக்கி வைக்கிற மனுஷன் சபிக்கப்பட்டவன் வேதம் சொல்லுகிறது. அப்படின்னா எனக்கு சத்தியத்தை சொல்லிடணும். ஆண்டவரை குறித்த காரியங்கள், ஆண்டவர் உங்களுக்கு எவ்வளவு நன்மை செய்திருக்கிறாருங்க, அதை சொல்லிடணும். அது யாருக்கிட்டையாவது எப்பவாவது நம்ம டெய்லி யாரை பாக்குறோமோ அவங்ககிட்ட அந்த சத்தியத்தை என்ன செஞ்சுங்க சொல்லிடணும். கர்த்தரை குறித்து, அவருடைய நீதியை குறித்து அவருடைய சத்தியத்தை குறித்து, அவருடைய ரட்சிப்பை குறித்து, அவருடைய கிருபையை குறித்து, அவருடைய உண்மையை குறித்து, ஆமென், இது எல்லாவற்றையும் குறித்து நம்ம சொல்லினோம். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை இன்றைக்கு பாருங்க, ஒளித்து வைக்கவில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் மோசேயை அவங்க அம்மா மூன்று மாதம் ஒளித்து வச்சிருந்தாங்களா? என்ன பிரயோஜனம் இல்லை, ஒளிச்சு வைக்க முடியல அதுக்கு மேல. அதுக்கப்புறம் தான் நாணற்பெட்டியில விட்டு நைல் நதியில விட்டு அனுப்புறாங்க. ஓகே, மறித்தாலும் ஓகே தான், பிழைச்சாலும் பிழைப்பான்னு நம்பிக்கைலாம் அவங்க அம்மாவுக்கு கிடையாது. காரணம் என்னங்க, அது ஏகப்பட்ட முதல்ல இருந்ததாம். என்ன சலனம் கேட்டாலும் உடனே வரத்தான் அவங்கதான் முன்னாடி வருவாங்க. அப்ப எனக்கு யோசிச்சு பாருங்க, இப்படிப்பட்ட சூழ்நிலையில தன் பிள்ளையை ஒளித்து வைக்க முடியாம நல்ல இதுல விட்ட தாய். ஆனா அதே தாயை பிள்ளையை வளர்க்கிற தாயா கர்த்தர் மாற்றினார். ஆமென். எவ்வளவு கண்ணீர், எவ்வளவு உபத்திரவம், எவ்வளவு வருத்தத்தோடு, எவ்வளவு வேதனையோடு அந்த குழந்தைய நைல் நதியில விட்டுருப்பாங்க இல்லைங்க. ஆனா அந்த காரியங்கள்ல ஒரு உடனே அவங்களுக்கு வந்து ஒரு பலன் வந்துச்சு. அதே குழந்தையை வளர்க்கிற தாயை, சம்பளத்துக்கு வளர்க்கிற தாயா கர்த்தரால் நியமிக்கப்பட்டாங்க. ஆமென். இது எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம் இல்லைங்க. நம்ம வாழ்க்கையில நடக்கும் பாருங்களேன். என்னெல்லாம் நம்ம வந்து பயந்துகிட்டு இருக்கோமோ அந்த காரியம் ரொம்ப ஈஸியா ரொம்ப அழகா நம்ம வாழ்க்கையில வந்துட்டு போகும். இதெல்லாம் கர்த்தரே செய்வார் பாருங்க. ஆதாமையும் ஏவாளையும் அவன் அந்த ஏதேன்ல விட்டுட்டு நீங்க என்ன செய்யுங்க, அவ்வளவுதான், பழகி பெறுங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டு போனார். சந்தோஷமா இருங்க, நீங்க ஆளுகை செய்யுங்க, நீங்க என்னெல்லாம் சொல்றீங்களோ இந்த பூமியும் அதுல படைக்கப்பட்ட எல்லாம் உங்களுக்கு கீழ்ப்படியும். அதான் ஆளுமை தன்மை. அதை கொடுத்துட்டு போனாருங்க. இவங்க ரொம்ப நல்லா ஹாப்பியா தான் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா நடுவுல மேற்படியானுடைய அந்த தொந்தரவு, அதனால விழுந்த பாவங்கள், அதனால விளைந்த விளைவுகள், இதனால என்ன ஆயிட்டாருங்க, தன் நிர்வாணமானதை பார்த்து ஒளித்து கொண்டார். என்கிட்ட போய் என்ன செஞ்சார், மர மரத்துக்கு பின்னாடி ஒளித்து கொண்டார் அப்படின்னு சொல்லப்படுகிறது வேதத்துல. ஆனா தேவன் இறங்கி வந்து ஆதாமே நீ எங்க இருக்கிறாய் அப்படின்னு கேட்கிறார். எபிரேய வேதா வேதாகமத்துல எங்க இருக்கிறாய் இல்ல, ஆதாமே நீ எப்படி இருக்கிறாய்ன்னு கேட்டாராம். நம்ம தமிழ் பைபிள்ல தான் எங்க இருக்கிறாய்ன்னு இருக்கு. ஆனா ஈப்ரு பைபிள்ல நீ எப்படி இருக்கிறாய் அப்படின்னு கேட்டாராம். நான் நிர்வாணியா இருப்பதினாலே நான் ஒளித்து கொண்டிருக்கிறேன். அவர் சொல்றார், நான் நிர்வாணம். இதுதான் கரெக்டான ஆன்சர் இல்லைங்களா? எங்க இருக்கிறாய்ன்னா நான் மரத்துக்கு பின்னாடி இருக்கிறேன், அவ்வளவுதான். அப்ப இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளை அந்த ஒளித்து கொண்டிருக்கிற அவனை அழைத்து ஆட்டை அடித்து, அதான் அடிக்கப்படுகிற ஆட்டுக்குட்டி இயேசு கிறிஸ்து, தோலை உரித்து அவனுக்கு உடையாக தரித்து ஏதேனை விட்டு வெளியே கர்த்தர் அனுப்புகிறார். ஆமென். இன்னைக்கு தெய்வ பிள்ளைகளை நம்ம ஒளித்து கொள்வதில் காரியம் இருக்கிறது. நம்ம எதுக்காக நம்மை ஒளித்து கொள்கிறோம்? மோசே தாய் எதற்காக ஒளிச்சு வைத்தாங்க? ஏன் ஆவா, அதாவது ஆவலாய் தேவனை எதிர்நோக்க வேண்டிய ஆதாம் எதற்காக தன்னை ஒளித்து கொண்டான்? யோசிச்சு பார்க்கணும்ல. இதை விட ராகேல் இருக்கிறாங்க, வெள்ளி சொரூபங்களை தன் தகப்பனுடைய வீட்டுல இருந்தே தூக்கிட்டு வந்துட்டாங்க. அதை வந்து அழகா மறைத்து எடுத்துட்டு போறாங்க. இது நிமித்தம் அவங்க கல்லறைக்குள்ள உட்பட முடியாம அவங்க வழியிலே மரித்து போனாங்க. ஆமென். பிதாக்கள் கரையில கல்லறையில அவங்க இல்ல பாருங்க. அப்ப நீங்க கர்த்தருடைய பிள்ளைகளை யோசித்து பாருங்களேன், நம்ம ஒளித்து வைப்பது சரியா? நம்ம சத்தியத்தை ஒளித்து வைக்கலாமா? நமக்கு நடந்த அற்புதங்களை ஒளித்து வைக்கலாமா? அப்படி உண்மையான கிருபையை, அந்த மகா பெரிய அதிசயங்களை ஒளித்து வைக்கலாமா? ஒளித்து வைக்க கூடாது. அதை அறிவிக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதனால இந்த நாள்ல இருந்து ஒரு முடிவெடுங்க. ஒருவேளை எனக்கு எங்கேயும் போக முடியல, எனக்கு யாரும் சொல்ல முடியலன்னா முழங்கால் போடுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, நான் சத்தியத்தை அறிவிக்க வாஞ்சியா இருக்கிறேன், யாரும் இல்லையே, எனக்கு தெரியலையேனா உங்களிடத்துல ஆட்களை கர்த்தர் அனுப்புவார். அல்ல இன்றைக்கு தேவ சமூகத்துல நல்ல சத்தியத்தை கேட்டிருக்கிறோம், ஜெபிக்கலாமா? எங்களால தெய்வமே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி. தொடர்ந்து உம்முடைய ஆளுகை இருக்கட்டும் அப்பா. இது கேட்கிற கேட்க போகிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நாள் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். இந்த நாள்ல துவக்கம் என்பதனால யோவேல் இரண்டாம் அதிகாரத்துல இருபத்தி ஓராவது வசனம் வாசிக்கலாமா? தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென், ஹல்லேலூயா. இந்த இதுல நம்ம எடுத்துக்கொண்ட பகுதி என்னன்னா, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். உங்க வாழ்க்கையில இந்த பதினோரு மாதமும் ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இந்த டிசம்பர் மாதம் ஒரு பெரிய அற்புதத்தை உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்ய போகிறார். பெரிய காரியத்தை செய்ய போகிறார். சின்ன சின்னதா இல்ல, உங்க வாழ்க்கையில இதுவரை நீங்க யூகிக்காத, கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய போகிறார். ஆமென், ஹல்லேலூயா. அதுக்கு எனக்கு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யணும் அப்படின்னு நான் விரும்புறேன், என் வாழ்க்கையில நடக்கணும்னு நான் விரும்புறேன். ஆனா அதுக்கு என்ன தடையா இருக்கு? நான் ஏன் பயப்படணும்? இங்க வேதம் சொல்லுகிறது, பயப்படாதே, சந்தோஷமாயிரு, மகிழ்ந்து களி கூறு, இல்ல ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருன்னு சொல்லுது. அப்ப ஏதோ ஒரு பயம் எனக்குள்ள இருக்கு இல்லையா, அது என்ன? அப்ப நான் எனக்கு பெரிய காரியங்கள் வரவிடாமல் தடுக்கிறது என்ன அப்படின்னு தான் இன்னைக்கு தியானிக்க போகிறோம். இதுல இருபத்தி ஐந்தாவது வசனம், நான் உங்களிடத்தில் அனுப்பின பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கொட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உனக்கு உங்களுக்கு திரும்ப அளிப்பேன். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே பாருங்களேன், வெட்டு கிளிகள் இது என்ன செய்யும் அப்படின்னா மேலோட்டமா இருக்கிற கதிர்களை கொண்டு அப்படியே கொய்துட்டு போயிடும், அப்படின்னா எடுத்துட்டு போயிடும், அப்படின்னா வளர்ச்சி இல்லாம போயிடும். அதனுடைய அதனுடைய அந்த பலன் கொடுக்கிற நேரத்துல வருகிற தடைகள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு பலன் கொடுக்க வேண்டிய நேரம், நீங்க ரொம்ப நாளா ஜெபிச்சுட்டு இருக்கலாம் ஒரு விஷயத்துக்காக, பலன் கொடுக்க போகுது, அந்த நேரத்துல வந்து அந்த ஆசீர்வாதம் குறைவாயிடக்கூடாது. அப்ப அதுக்காக நீங்க ஜெபிக்கணும். ஆண்டவரே, இதுவரை எனக்கு செய்த நன்மைகள் ஏராளம், இந்த நன்மைகளுக்காக நான் நன்றி சொல்றேன், இப்ப வந்திருக்கிற நன்மைக்காக நன்றி சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லணும் பாருங்க. அதுதான் வெட்டுக்கிளிகள். அது மட்டும் இல்ல, பச்சை கிளிகள் என்ன செய்யும்? பழம் கனிகளை அது சாப்பிட்டுரும். அதுக்கு அதுக்கு என்ன சொல்றதுங்க? கனினாலே சுவை, அந்த சுளைகள் தான் சேர்ந்ததுதான் ஒரு கனி. ஆரஞ்சு பழத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது சுளைகள் இருக்கு இல்லையா, அதுதான் கனி. நமக்கு வந்து ஒன்பது விதமான கனி இருக்கு இல்லைங்களா? அன்பு, சமாதானம், சந்தோஷம், இப்படி எல்லாம் இருக்கு. இந்த கனிகள் என்ன செஞ்சிருமா, அந்த பச்சை கிளிகள் வந்து எடுத்துரும். உங்ககிட்ட அன்பா இருக்கிறீங்களா, அதை எடுத்துட்டு உங்களுக்கு சிடுமூஞ்சி பேர் வைக்கும். உங்க நீங்க ரொம்ப விசுவாசமா இருக்கீங்களா, விசுவாசம் இருக்கிற அவிசுவாசம் என்ற சொல்லையை அது கொண்டு போய் அங்க வைக்கும். அப்ப அது கனி கெட்டு போயிடும். அதனால அந்த பச்சை கிளிகள் என் வாழ்க்கையில வரக்கூடாது. நம்ம ஜெபிக்கணும், கனியற்ற வாழ்க்கை எனக்கு வேண்டாம் அப்படின்னு ஜெபிக்கணும். முசுக்கொட்டை பூச்சி இது வந்து இலைகள் எல்லாம் அரிச்சிடும். ஒரு மரம் எதனால அறியப்படும்? அந்த பச்சிலம் அந்த இலைகளை பார்த்தா அது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இலைகளை அதை என்ன செஞ்சிருமா, அரித்து எடுத்து விடும். அப்ப இன்னைக்கு எனக்கு பசுமையாய் வ வர வேண்டிய ஆசீர்வாதங்கள், வளர்ந்து கொண்டிருக்கிற ஆசீர்வாதங்களை இந்த மொசக்கொட்டை பூச்சி போல வருகிற காரியங்கள் ஒன்றும் செஞ்சிடக்கூடாது. அப்ப இதெல்லாம் எதனால் நடக்கும் அப்படின்னா ஜெபம் தான். இதெல்லாம் சொல்லி சொல்லி உங்க வாழ்க்கையில இன்னைக்கு ஜெபம் பண்ணுங்க, உங்க வாழ்க்கை நிச்சயம் ஆசீர்வாதத்தை பார்ப்பீங்க. பச்சை புழுக்கள் பட்சித்த வருஷங்களின் விளைவு அப்படின்னா அது தண்டு பகுதியை அரிக்கும், வேர் தண்டு பகுதியில அரிச்சிடும். அப்ப முற்றிலுமா என்ன பண்ண போதுங்க, அரித்து எடுக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அப்ப என் வாழ்க்கையில ஆஹ் நிறைய விஷயங்கள் டெஸ்ட்ராய் பண்ணக்கூடிய அளவுக்கு வருதுதான். ஆனா நான் நினைக்கிறேன் இதெல்லாம் இதை தடுப்பதற்கும் என்னை சுகமாய் வாழ வைப்பதற்கும் இயேசுவால கூடும். அதனாலதான் நான் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்யறேன் அப்படின்னு இன்னைக்கு என் கூட பேசிட்டு இருக்காரு. அதனால இன்னைக்கு நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே இது வந்து இந்த பச்சை புழுக்கள் அப்படின்னா என்னன்னா, மற்றவர்களை ஏதாவது பேசினா அதை குறித்து எல்லாம் பெருசா அக்கறைப்படாதீங்க. யார் என்ன சொன்னாலும் அதை கேர் பண்ணிக்காதீங்க. ஆண்டவர் சமூகத்துக்கு வந்துருங்க, ஆண்டவர்கிட்ட முழங்கால் போடுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் பற்றி பிடித்துக் கொள்ளுங்க, அது ரொம்ப நல்லது. ஆமென். அதனால இன்றைக்கு கர்த்தர் உங்க கூட ரொம்ப நல்லா பேசிட்டு இருக்காரு. என்ன பேசிட்டு இருக்காருன்னா, பெரிய காரியங்களை செய்வேன், நான் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வேன். ஆமென். அதனால விசுவாசமா இருங்க, சந்தோஷமா இருங்க, மகிழ்ந்து களி கூறுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதத்திலிருந்து பெரிய பெரிய அற்புதங்களும் பெரிய பெரிய காரியங்களும் நடக்க போகிறது. கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாள்ல பரிசுத்தாவியானவர் எங்க கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி. இந்த நாள்லப்பா எங்களுக்கு நீங்க பெரிய காரியங்களை செய்வீங்க, நாங்க விசுவாசிக்கிறோம். ஆண்டவரே, நாங்க கடந்து வந்த காரியங்கள் எல்லாவற்றுக்கும் ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இதை கேட்கிற கேட்க போகிற பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.